ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது லக்னத்தின் ரகசியங்கள். இதுதான் தலைப்பு. ஒரு ஜாதகத்தில் இன்றி அமையாத வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது லக்னம் தாங்க. லக்னம்ங்கிறது நீங்கள் தான். உங்களை பற்றிய அனைத்து புரிதல்களையும் உணர்ந்து கொள்வதற்கு லக்னம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பது ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒரு விஷயம், மிக முக்கியமான விஷயமும் கூட. ஸோ லக்னம் என்பது பல நூறு ரகசியங்களை உள்ளடக்கியது. பன்னிரெண்டு வீடுகளுமே ரகசியங்களை உள்ளடக்கியது தான். ஆனால் இதில் லக்னம் மிகவும் இம்பார்ட்டண்ட், முக்கியத்துவமானது. ஒரு மனிதனுடைய குணம், செயல், நிறம், திறன், பாலினம், எந்த பாலினத்தில் அவர் பிறந்திருக்கிறார், அவருடைய நடவடிக்கைகள், தன்னம்பிக்கை, அவருடைய செயல்திறன், அவருடைய புத்திசாலித்தனம், அவருடைய யோசிக்கும் தன்மை, இவை அனைத்தையும் தீர்மானிக்கும் இடம் லக்னம் என்கின்ற முதலாவது வீடு தான். பொதுவாக லக்னத்தில் வந்து பலதரப்பட்ட கிரகங்கள் அமர்ந்து நிறைய ஜாதகங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. லக்னாதிபதி அமர்றதுங்கிறது எப்போதும் ஒரு தனி சிறப்பு. ஒரு பாவகம் என்பது அந்த வீட்டின் அதிபதியினால் வலுப்பெறவே செய்கின்றது. இப்போ ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டோட ஓனர் அதிலே இருக்காருன்னா அந்த வீட்டுக்கு மதிப்பு அதிகம்தான். அதே அந்த வீட்டில் வாடகைக்கு யாராவது குடியிருக்கிறாங்கன்னா அந்த குடியிருக்கும் நபர்களை பொறுத்து அந்த வீட்டின் தன்மை மாறும். இதை எப்படி எடுத்துக்குவோம்? ஒரு வீட்டில் அந்த வீட்டின் உரிமையாளரே இருக்கிறார். அப்போ அந்த வீட்டை அவர் நல்ல விதமாக பராமரிப்பார், பாதுகாப்பார், ஒழுங்காக வச்சுக்குவார். அக்கம் பக்கத்தினரோடத்துடன் பெருசாக பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல், நம்ம சொந்த வீடு இல்லைங்களா, சொந்த வீடு, அதனால் ஒழுங்காக நடந்துக்கணும்னு நினைப்பார். அதுவே அந்த வீட்டுக்கு ஒரு டெனண்ட் குடியிருக்கிறார். அவர் வந்து அலட்சியமாக தான் அதை ஹேண்டில் பண்ணுவார். கேட்டை போட்டு டம்முன்னு அடிப்பார், வீட்டை ஒழுங்காக பூட்ட மாட்டார், பராமரிக்க மாட்டார், அக்கம் பக்கத்திட்ட நினச்ச உடனே சண்டை போடுவார். என்ன காரணம்? ஏன்னா அவருக்கு அது சொந்த வீடு இல்லை, எப்போ வேணாலும் இங்கேருந்து நம்ம காலி பண்ணி போயிடுவோங்கிற மனோநிலையில் இருப்பார். நீங்கள் உங்களுடைய வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ளும் அளவுக்கு ஒரு லாட்ஜ் ரூமை நீங்கள் சுத்தமாக வச்சுக்குவீங்களா? ஒரு நாள் தங்கிட்டு போகிற ஒரு விடுதியை நீங்கள் சுத்தமாக வச்சுக்குவீங்களான்னா நிச்சயமாக கிடையாது. ரொம்ப அபூர்வமாக தான் ஒரு சில பேர் தான் அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. அப்போ லக்னத்தில் லக்னாதிபதி இருப்பது என்பது எப்போதும் ஒரு சிறப்பு தான். அவர் பாவக்கோளாக இருந்தாலும் சரி, சுபக்கோளாக இருந்தாலும் சரி, லக்னத்தில் லக்னாதிபதி இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு வாழ்வியலில் மிக பெரும் மேன்மையை தரக்கூடிய ஒன்று தான். அது ஹார்டாக கடினமாக உழைச்சி மேலே வரீங்களா இல்லை ஈஸியாக வந்துடுறீங்களாங்கிறது தான் சுபர்கள் பாவிகள்ங்கிற வி விதியின் அடிப்படையில் மாறுமே ஒழிய லக்னத்தில் லக்னாதிபதி இருக்கிறதுங்கிறது சிறப்பு. உங்கள் தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துகிற இடம் லக்னம்.
உங்கள் முயற்சிகளின் வெற்றிகளை தீர்மானிக்கிற இடம் லக்னம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை சரியானபடி பயன்படுத்தி கொள்ளும் வாய்ப்புகளை உருவாக்குற இடம் லக்னம் தான். இந்த லக்னத்தின் ரகசியங்கள்ங்கிறது ஒரு மனிதனுடைய குணம், நிறம், ஒழுக்கம், பண்பு, செயல்திறன் அத்தனையும் குறிப்பிட்டுவிடும். லக்னத்தில் அமர்ற கிரகங்கள் அதனுடைய தன்மைக்கு ஏற்ப லக்னத்தை செயல்படுத்தும் அல்லது தாங்கள் செயல்படும். இப்போ எந்த லக்னமாக இருந்தாலும் அதில் குரு இருந்தார்னா அந்த மனிதர் ஒரு புத்திசாலித்தனமானவராகவும் பொறுமை உள்ளவராகவும் சாந்த குணம் கொண்டவராகவும் நிதான போக்கை கடைபிடிப்பவராகவும் இருப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதில் மகர லக்னத்திலேயே குரு உட்கார்ந்தாலும் கூட அங்கே அவர் நீச்சம்ங்கிற வலிமையும் தாண்டி திக்பலம் அடைஞ்சு நன்மைகள் செய்ய கடமைப்பட்டவர் ஆவார். எந்த லக்னமாக நீங்கள் இருந்திருந்தாலும் சூரியன்கிற ஒரு கிரகம் வந்து லக்னத்தில் அமரும்போது லக்னத்துக்கு பொறுப்பு வகிக்கக்கூடிய கிரகம் அவர்தான்ங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆளுமை திறன், அதிகார பதவிகளை அடையணுங்கிற எண்ணம், அப்பா வழியில் நடக்கணுங்கிற சிந்தனைகள் இதெல்லாம் வந்துடவே செய்யும். அரசு வேலையில் ஆர்வம், சம்பாதிக்கிறதுக்கான திறமை, தலைமை பண்பு அப்படிங்கிற குணங்கள் நிச்சயமாக வந்துடும். அது சூரியனுக்கு பகை வீடு நீச்ச வீடுன்னு வந்தாலும் கூட இந்த குணங்களில் சற்று ஏறக்குறைய பலன் இருக்குமே ஒழிய மோசமான பாதிப்புகள் என்பது இல்லாமல் போய்விடும். ஏன்னா லக்னத்துக்கு பொறுப்பெடுத்துக்கிற கிரகம் சூரியன் தான். அதே மாதிரி எந்த லக்னமாக இருந்தாலும் சந்திரனும் அங்கேயே அமரும்போது உங்கள் லக்னம் இயற்கையாகவே வலுவடைந்து விடும். ஏன் வலுவடைகிறது? லக்னம் எதுவோ அங்கேயே சந்திரன் அமரும்போது அதுவே உங்கள் ராசியாகவும் மாறிவிடும். இப்போ நீங்கள் மேச லக்னத்தில் பிறந்து சந்திரன் அங்கேயே இருக்காருன்னா நீங்கள் மேச ராசியாகவும் ஆறீங்க. அப்போ லக்னத்தின் குணம் ஆல்ரெடி செயல்பட ரெடியாக இருக்கும்போது சந்திரனும் அங்கே வந்து உட்காரப்போ ஆட்டோமேட்டிக்காக அது ராசிநாதனாகவும் மாறிடுறதுனால உங்களுக்கு அந்த மேச லக்னம் அப்படிங்கிற அந்த லக்னத்தின் குணமானது கூடுதலாக இருக்கும். ஐம்பது மார்க் எடுத்துகிட்டு இருந்த ஒரு மனுஷனுக்கு கூடுதலாக இருபத்தஞ்சி மார்க் கிடைக்கிற மாதிரி தான். லக்னமும் ராசியும் ஒன்றாவே ஆயிடுறதுங்கிறதுனுடைய அடிப்படையில் இந்த பலன்கள் தீர்மானமாகும். அப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய். செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் உட்கார்றார் அப்படின்னாலே கண்டிப்பாக ஜாதகர் அவசர புத்தி கொண்டவராக இருக்கவே செய்வார். இங்கே அவர் லக்னாதிபதியாக இருந்தால் அந்த குணம் அதிகாரம் மிக்கதாக கூடுதலாக வெளிப்படும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கொஞ்சம் குறுக்கு வழியில் யோசிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கன்னி லக்னத்தில் செவ்வாய் உட்கார்றாரா, ஒரு அவசர புத்தினால் தன்னுடைய நல்ல பல வாய்ப்புகளை இழக்கும் மனிதராக இருப்பார். ஆக மொத்தம் அவசர புத்திங்கிறது இருக்கும். இதில் லக்ன சுபரா அவர் இருக்கிறது ஒரு பக்கம், லக்ன பாவியாக இருக்கிறது இன்னொரு பக்கம்ங்கிறது மாதிரி வரும். ஸோ அவசர புத்தி, முன்கோபம், முரட்டுத்தனம், பிடிவாதம், தான் நினைத்ததை செய்தே தீர்வேன் என்கின்ற வெறி வரவே செய்யும். இந்த லக்னத்தின் ரகசியங்களில் புதன் லக்னத்தில் உட்காரும்போது ஒரு புத்திசாலித்தனம்ங்கிறது நேச்சுராக வரும். அதில் அவர் லக்ன சுபராக இருந்தார்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த புத்தியை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அந்த புத்தி குறுக்கு வழியில் போகுங்கிறது மாதிரியான அமைப்பாக இருக்கும். ஆக மொத்தம் புத்திசாலியாக தான் இருப்பாங்க. ஒருத்தர் நல்ல விதமான புத்திசாலியாக அல்லது கெட்ட விதமான புத்திசாலியாங்கிறத தீர்மானிக்கிறதா இந்த லக்னத்திற்கு அந்த புதன் எத்தனை வீட்டாக்கான ஆதிபத்தியத்தை பெறுகிறார் அப்படிங்கிறத பொறுத்து முடிவாகும். ஒரு மேச லக்னத்துக்கு புதன் லக்னத்தில் இருக்கும்போது கெட்ட விதமான புத்திசாலியாக உருவாக்குவார். அதுவே ரிஷப லக்னத்துக்கு புதன் லக்னத்தில் இருக்கும்போது நல்ல விதமான புத்திசாலியாக ஒருத்தர் உருவாக்குவார். இந்த வித்தியாசம்தான் இருக்கும்.
குருவை பற்றி ஆல்ரெடி சொல்லிட்டேன், நல்ல குணம், குணவானா தனவானா வாழ வைப்பார் அப்படிங்கிறது விதியாக இருக்கும். சுக்கிரன் வந்து ஒரு லக்னத்தில் உட்காரும்போது ஆடம்பரத்துக்கு ஒரு ஜாதகர் பழக்கப்படவே செய்வார். தன்னை அழகுபடுத்தி கொள்ள முயற்சி பண்ணுவார். அழகான தோற்றத்தோடு இருக்கணுங்கிற எண்ணங்கள் இயற்கையாகவே அவர்களுக்கு வந்துவிடும். கொஞ்சம் லக்ஸரியஸாக செலவு பண்ணுறது, ஆடம்பர விடுதிகளில் தங்குறது, நிறைய பிரயாணங்கள் போகணுன்ற எண்ணம் ஏற்படுவது, அதிகப்படியான வந்து ஆடம்பர பொருட்களை தனக்காக பயன்படுத்திக்கணுங்கிறது, வாழ்க்கை வாழ்வதற்கே என்கின்ற கொள்கை பிடிப்போடு இருக்கிறதுங்கிறது மாதிரியான அமைப்பை கொடுக்கவே செய்வார். இதே சனி லக்னத்தில் உட்காரும்போது இங்கே நிஷ்பலம்ங்கிற ஒரு வள பலமிழந்த நிலை அடைவார். அப்போ ஜாதகருக்கு மந்த புத்தி, ஞாபக சக்தி குறைபாடு, ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள், எதிலும் சோம்பேறித்தனம், எதிலும் நிதான போக்கு, தனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை தவற விட்டு விடும் தன்மை போன்றவை இருக்கவே செய்யும். இங்கே ராகு கேதுகளுக்கு தனித்துவமான குணங்கள் இல்லை அப்படின்னாலும் கூட எந்த லக்னத்தில் அவங்க உட்காராங்களோ அந்த லக்னாதிபதி மாதிரியே செயல்பட வைக்கும் தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. இப்போ பாருங்கள், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த ஏழு கிரகங்கள் லக்னத்தின் தனித்துவத்தை மாற்றும் தன்மை கொண்டவை. உங்கள் லக்னம் பல ரகசியங்கள் உள்ளடக்கியது. அங்கே அமரும் கிரகங்களின் தன்மைக்கேற்பவும் தான் பெற்ற இயல்பான தன்மைக்கேற்பவும் செயல்படும் விதி கொண்டவை. ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனிப்பட்ட ஒரு இயல்பான குணங்கள்ங்கிறது உண்டு. செவ்வாயின் லக்னங்கள் சீற்றம் மிகுந்ததாக இருக்கக்கூடியதாகவும், சனியின் லக்னங்கள் சற்று நிதான போக்கை கடைபிடிப்பதாகவும், சூரிய சந்திர லக்னங்கள் ஆளுமை திறன் மிக்கவைகளாக இருப்பதும், புதனின் லக்னங்கள் புத்திசாலித்தனம் கொண்டதாக இருப்பதும், சுக்கிரனின் லக்னங்கள் பொறுப்புணர்ந்தும் வாழ்வியலை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டவைகளாக இருக்கிறதும், குருவின் லக்னங்கள் பெருந்தன்மை மனப்பான்மையோடு இருப்பவைகள் என்பதும் பொதுவான விதிகளிலே வந்துடும். அப்போ லக்னத்துக்கு என்ற ஒரு தனி குணம் இருக்கும். அங்கே அமரும் கிரகங்களின் தன்மைக்கேற்ப அந்த குணங்களில் கலப்பு குணங்கள் வெளிப்படுங்கிறது மாதிரியான அமைப்பு இருக்கும். சரி, எந்த லக்னத்தில் ராகு இருந்தாலும் ஜாதகர் சுயநலவாதியாக இருப்பார். தன் காரியத்தில் புலியாக இருப்பார். தன்னோட காரியம் நடக்கணும், மற்றவங்க எப்படி இருந்தாலும் சரி அதை பற்றி எனக்கு கவலை இல்லைங்கிறது மாதிரி இருக்கும். கொஞ்சம் பேராசையின் வெளிப்பாடு இருக்கும், சூது எண்ணங்கள் இருக்கும். கபடம் அப்படின்னு ஒரு வார்த்தை லக்கணத்தில் ராகு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக வேலை செய்யும். கபட நாடக வேடதாரி நிச்சயமாக சொல்லலாம். கூட வேறு ரெண்டு மூணு பாவிகள் சேர்ந்துட்டாங்கன்னா இந்த குணம் ரொம்ப மிகுதியாக வெளிப்படும். அதிலே சுபக்கோள்கள் சேர்ந்துட்டாங்கன்னா அந்த குணங்கள் அப்படியே மாறுபடும், நீர்த்து போகும்னு சொல்லுவோம். கேது லக்னத்தில் இருக்கும்போது ரிசர்வ்டாக இருப்பாங்க, எதுலேயும் நம்பகத்தன்மை இருக்காது, எதையுமே நம்ப மாட்டாங்க, எல்லாமே தனக்கு எதிராக சதி செய்கிறது மாதிரியான குணாதிசயம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அப்போ ஒரு கிரகம் உங்கள் லக்னத்தோடு அமரும்போது, தொடர்பு கொள்ளும்போது அப்படியே வாழ்வியல் சூழல் என்பது மாறும். புரிஞ்சுங்களா? லக்னம் தான் நீங்கள், நீங்கள் தான் லக்னம். அப்போ லக்னத்தின் ரகசியங்கிற இந்த காணொலியில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம லக்னம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றது, லக்னாதிபதி என்பவர் வலுவுடன் இருக்கிறாரா, நாம் செயல்திறன் மிக்கவராக இருக்கிறோமா, இந்த செயல்களினால் நம் வாழ்வியலில் உயர்நிலை யோகியதையை அடைய முடியுமா, லக்னாதிபதி சரியான பருவத்தில் தசை நடத்த வருகிறாரா, லக்னத்தில் அமர்ந்த கிரகங்களால் நமது ஜாதகத்திற்கு நன்மை ஏற்படுமா அல்லது தீமை ஏற்படுமா, இந்த லக்னத்தில் அமர்ந்த கிரகங்கள் நமக்கு எந்த மாதிரியான குணங்களை, குணபேதலிப்பை, பிரதிபலிப்பை உருவாக்குகின்றன என்பது அனைத்தையும் அறிந்து கொள்ள முடியும். ஏன்னா உங்களுடைய ஆரம்ப புள்ளிங்கிறது லக்னம் தான்.
முடிவு புள்ளிங்கிறது பன்னெண்டாம் இடம். ஸோ இப்போ இந்த ஒவ்வொரு வீடுகளையும் நாம் கடந்து தான் ஆக வேண்டியது இருக்கும். அப்போ லக்னம் என்பது அது சொல்லும் ரகசியமே வாழ்வியலின் துவக்கம். நாம் யார் என்பதை நமக்கு உணர்த்தும் வீடு இந்த லக்னம் என்று கூறி அங்கே அமரும் கிரகங்கள் அதற்கு பங்களிப்பவைகளாகும். இப்போ ஒரு சினிமா அப்படிங்கிறது லக்னம்னு எடுத்துக்கிட்டால் அதில் நடிக்கிற நடிகர்கள்ங்கிறது அந்த லக்னத்தில் உட்கார்ந்துருக்கிற கிரகங்கள் அப்படிங்கிறது மாதிரி எடுத்துக்கலாம். புரிஞ்சுங்களா? ஹீரோ, ஹீரோயின், உபக்கோள்கள் அப்படிங்கிறது மாதிரி பல சக நடிகர்கள்ங்கிறது மாதிரியான பல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய வீடு லக்னம். ஸோ லக்னம் தான் நீங்கள், நீங்கள் தான் லக்னம். லக்னம் சொல்லும் ரகசியங்கள் அதில் அமரும் கிரகங்களின் தன்மைக்கேற்ப, அந்த வீட்டின் தன்மைக்கேற்ப, லக்னாதிபதியின் தன்மைக்கேற்ப செயல்படும் என்று கூறி மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.